நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களோட பிஸ்னஸ் அப்கிரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காண்டி தான். இந்த வீடியோ மறக்காம பாருங்கள். இது வந்து கேஷ் கவுண்டிங் மிஷின், காசுன்ற மிஷின், அதோட கள்ள நோட்டை பிடிக்கிற மிஷின். இந்த வீடியோ பார்த்தோன்னே இது யாழ்ப்பாணத்தில் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது யாழ்ப்பாணத்தில் கிடைக்கும். யாழ்ப்பாணத்தில் நல்லூரில் அரசடி ரோட்டில் ஆப்பிள் கம்ப்யூட்டர் சென்டருங்கிற கடையில் தான் இது இருக்குது. இதில் வந்து ரெண்டு மிஷின் இருக்குது. இது பேசிக் கேஷ் கவுண்டிங் மிஷின், இது மல்டி கேஷ் கவுண்டிங் மிஷின். இதில் ரெண்டு விளக்கம், இதில் என்ன ரெண்டு என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கு இந்த பேசிக் கேஷ் கவுண்டிங் மிஷினை பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நாட்டு கரன்சியை வந்து நீங்கள் கவுண்ட் பண்ணிக்க முடியும். இங்கே பாருங்கள், இதில் காட்டுறேன். அதில் வந்து இது எப்படி ஏண்டா, நீங்கள் இப்போ ஒரு 5000 ரூபா தாள் வச்சிங்கன்னா 5000 ரூபா தாளில் எத்தனை தாள் இருக்குன்றது தான் காட்டும். எத்தனை தாள் இருக்குது, எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்ட்டு. இப்போ மல்ட்டியாக வைக்க முடியாது, அமௌண்ட் வந்து மல்ட்டியாக இதில் வைக்க முடியாது. 1000 ரூபா வச்சிங்கன்னா 1000 ரூபா மட்டும் கவுண்ட் பண்ணி தரும். 5000 ரூபா வச்சிங்கன்னா 5000 மட்டும் கவுண்ட் பண்ணி தரும். 500 ரூபா வச்சிங்கன்னா 500 ரூபா மட்டும்தான் கவுண்ட் பண்ணி தரும். நாங்கள் எவ்வளோ தான் இதில் செட் பண்ணி இதில் வந்து மூட் செட் பண்ண முடியும், எவ்வளோ வைக்க முடியுறாண்டு இதில் செட் பண்ணி போட்டு ஓகேண்டி போட்டு இதில் காசை வச்சோமெண்டா அதுக்கேற்ற மாதிரி இதில் கவுண்ட் பண்ணி தரும். நான் வேணுமெண்டா இப்போ உங்களுக்கு ஒன்று செட் பண்ணி இதில் வச்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், பேசிக் கேஷ் கவுண்டிங் மிஷினில் நாங்கள் ஒரு 1000 ரூபா தாள் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் இந்த வந்து மூட்டை வந்து சேஞ்ச் பண்ணணும். இப்போ 1000 ரூபா இதெல்லாம் நிற்கிது. அப்போ நாங்கள் இப்போ அதில் வந்து கேஷ் இதில் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். கேஷை வச்சோடனே 1000 ரூபாயில் இதில் எத்தனை இருக்குது, எத்தனை அமௌண்ட்டுன்றது மட்டும்தான் இதில் இப்போ காட்டும். இப்போ இந்த பேசிக் கேஷ் கவுண்டிங் மிஷினில் நாங்கள் கொஞ்சம் மல்ட்டியாக வச்சு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நாங்கள் ஒரு அமௌண்ட்டை செட் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் நம்மளாம் பார்த்தீங்கன்னா இதில் 5000 1000 500 இருக்குது தானே. மிஷினில் வந்து நாங்கள் ஒரு 5000 செட் பண்ணி போட்டு இதில் உங்களுக்கு எவ்வளோ காட்டுதுன்றது நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டுக்கு வந்து இதை ரீஸ்டார்ட் பண்ணணும். ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு 5000ல் நிற்கிது. நான் வேணுமென்னா உங்களுக்கு திருப்பி செட் பண்ணி காட்டுறேன். திரும்பவும் 5000ல் வந்து இது ஃபிக்ஸ் ஆகிட்டு இப்போ நான் வந்து இதில் மல்ட்டியாக வைக்கிறேன். இதில் மல்ட்டியாக இருக்குது. இப்போ என்ன நடக்குதுன்னு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா பெறுமதிக்கு தான் இப்போ இதில் காட்டுது எத்தனை குவான்டிட்டி இருக்குது, எவ்வளோ அமௌண்ட்டுன்றது. ஆனால் இதில் நாங்கள் மல்ட்டியாக வச்சதால் இது வந்து 5000 ரூபா தான், 5000 செட் பண்ணபடியாக 5000 தான் கவுண்ட் ஆகிருக்கு. அதோட இந்த பேசிக் கேஷ் கவுண்டிங் விஷயம் நாங்கள் அமௌண்ட்டை வச்சுட்டு எங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் தான் வெளியே வரணுமன்றதையும் செட் பண்ணி விடலாம். அது எப்படின்னு பார்த்துட்டிங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிடிஎன்ற ஆப்ஷன் இருக்குது தானே, இதை அமர்த்திட்டு உங்களுக்கு இப்போ நாங்கள் வந்து இதில் 6 அமௌண்ட்டு வேணுமென்று போடுவோம். 6 கட் போட்டால் இங்கே வந்து பாருங்கள், இதில் டிஸ்பிளேயில் 6 காட்டும். இப்போ நாங்கள் இதில் எவ்வளோ தாள் வச்சாலும் 6 6 தாளாக தான் இதில் வெளியில் எங்களுக்கு கிடைக்கும். இதில் பாருங்கள் 6 இருக்குது, அப்படியே 6 6 தான் வரும் இதில். இது பேசிக் கேஷ் கவுண்டிங் மிஷின் தானே. அப்போ இதில் வந்து கள்ள நோட்டு பிடிக்காதான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அதை உங்களுக்கு செட் பண்ணி காட்டுறேன். எங்கள்கிட்ட கள்ள நோட்டு இல்லை. இந்த இடைக்குள்ள ஒரு பேப்பர், காசு அளவில் ஒரு பேப்பர் ஒன்று வெட்டி வச்சிருக்கிறேன். வச்சுட்டு இப்போ அதில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன்.
இந்த பாருங்கள், இதில் போய் ஃபேக் நோட் வந்திருக்கு. இது காட்டுது, எரர் ரெண்டு காட்டுது பாருங்கள். இந்த பேசிக் கேஷ் கவுண்டிங் மிஷினுக்கு டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் டிஸ்பிளே, இதுலேயே ஒரு டிஸ்பிளே, இங்கேயும் ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கேஷ் கவுண்டிங் மிஷின். இந்த பேசிக் கேஷ் கவுண்டிங்கை விட இது கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து 3 நாட்டு கரன்சி தான் கவுண்ட் பண்ண முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 நாட்டு கரன்சி வந்து கவுண்ட் பண்ண முடியும். இதில் பாருங்கள், இந்த டிஸ்பிளேல காட்டுறேன் என்னென்ன நாட்டு கரன்சி வந்து இதில் கவுண்ட் பண்ண முடியுமெண்டு. இப்போ பாருங்கள், நாங்கள் இப்போ எங்களோட நாட்டு கரன்சியை வந்து இதில் செட் பண்ணுவோம். செட் பண்ணி போட்டோம். சாரி, இதில் இந்தியா வந்துட்டு செட் பண்ணி போட்டு இதில் மல்டியாகவே எடுக்கும். இதை நாங்கள் மல்டியாகவே வைக்கலாம். இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. இது மல்டி கவுண்டர் மிஷின் தானே. இதில் வந்து 43,500 இருக்குது. நார்மலாக 40 பீஸ் இருக்குது. இது அப்படி காட்டுது. இதில் வந்து எவ்வளோ எவ்வளோ இருக்குன்றதையும் நாங்கள் இதை பார்த்துக்கொள்ள முடியும். இதை அமர்த்தினோம்னா இதில் காட்டும். 5000 ரூபாயில் 2 அமௌண்ட் இருக்குது, 1000த்தில் எவ்வளோ இருக்குது, 500ல் எத்தனை இருக்குன்றது டோட்டல் இது எல்லாமே இதில் பார்த்துக்கொள்ள முடியும். இந்த மல்டி கேஷ் கவுண்டிங் மிஷின்லேயும் நான் வந்து ஃபேக் நோட்டை கண்டுபிடிக்கும். இப்போ பாருங்க, ஃபேக் நோட் இல்லாதால ஒரு எம்டி பேப்பர் ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். வெட்டி போட்டு உங்களை வச்சு காட்டுறேன். பாருங்கள், பேப்பர் லாஸ்ட்டாக வந்துருக்கு. அதை வந்து காட்டுது பிரச்சனைண்டு. இந்த மல்டி கேஷ் கவுண்டிங் மிஷினில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த டிஸ்பிளே ஒன்று இதில் கொடுத்துருப்பாங்க. எத்தனை பீசஸ் இருக்குது, டோட்டல் எவ்வளோன்னு காட்டியிருப்பாங்க. இதில் வந்து ஸ்பீடுன்ற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட், இந்த கவுண்ட் பண்ணுற ஸ்பீடை வந்து இதில் வந்து நாங்கள் கூட்டி குறைச்சி கொள்ளலாம். மற்றது வந்து இதில் பார்த்தீங்கன்னா பிரிண்ட், இது பிரிண்ட் எடுக்கிறக்கூடிய ஆப்ஷன். இது வந்து பச்சுன்றது இப்போ நாங்கள் ஒரு 50 தாள் வைக்கிறோமெண்டு வைங்களேன். இந்த மிஷினில் 50 தாளை வச்சுட்டு எங்களுக்கு தெரியாத நாங்கள் இவ்வளோ வைக்க போகிறோமெண்டு வச்சுட்டு எங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் தான் வெளியில் வரும், 30 தாள் தான் வெளியில் வரும், இவ்வளோ அமௌண்ட் தான் வெளியில் வருமெண்டு இதில் வந்து செட் பண்ணி விடலாம். பேசிக் கேஷ் கவுண்டிங் மிஷினை விட மல்டி கேஷ் கவுண்டிங் மிஷினில் கொஞ்சம் அப்டேட் ஃபீச்சர்ஸ் கூட தான். இதில் நார்மலாக இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இல்லை மேலதிகமாக தெரியணுமெண்டா நீங்கள் இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் தான் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம். இல்லாட்டி நார்மல் கால் கூட பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட இது தேவையான உண்டு. உங்கள்கிட்ட டைம் அண்ட் ப்ரெஷர் வந்து இதில் வந்து குறையும். உங்களுக்கு இந்த மிஷின் ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நேரில் வந்து வாங்குறாண்டா இல்லை நேரில் வந்து இதை பற்றி தெரிஞ்சு கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நல்லூர் அரசடி ரோட்டில் இருக்கிறவங்களோட ஆப்பிள் கம்ப்யூட்டர்ஸ்க்கு வாங்க.